இப்போ இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் ஏற்பட்டிருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில நம்ம ஆர்மியோட பலம் கண்டிப்பா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். முப்படைகளை வச்சிருக்கிற நம்ம இந்திய ராணுவத்தோட முதற் படை தான் தரைப்படை. முதற் படைன்னு சொல்லப்படுற இந்த தரைப்படை தான் இந்தியாவோட எல்லை கண்காணிப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு பணிகள்ல பெரும் பங்கு அளித்து வருது. இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் போது மீட்பு பணிகள்லையும் இந்த படை தான் பெரும் பங்கு வகிக்குது. இதுல 14,45,000 வீரர்களோட இரண்டாவது இடத்துல இருக்குது. முதல் இடத்துல 20 லட்சம் வீரர்களோட சீனா இருக்கு. வல்லரசு நாடான அமெரிக்கா கூட இந்தியாவுக்கு அடுத்தபடியா 13,90,000 வீரர்களோட மூன்றாவது இடத்துல தான் இருக்கு. இந்திய ராணுவத்துல இருக்கிற டேங்குகளோட எண்ணிக்கையானது 4614. அதே மாதிரி இந்திய ராணுவத்துல M777 howitzer அப்படின்னு சொல்லப்படுற அதிநவீன பீரங்கியும் இருக்கு. நமது இந்திய ராணுவத்தோட தரைப்படை பத்தின இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க.